நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு பரபரப்பான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஐரோப்பாவுக்கு இனிமேல் நாங்கள் பாதுகாப்பு தரமாட்டோம், அதாவது பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேட்டோவை விட்டு நாங்கள் வெளியே போகலான்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிரட்டலை விடுத்திருக்காரு ட்ரம்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லை அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது, இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா வந்து மிகப்பெரிய ஒரு உதறல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த யூரோப்பியன் யூனியனுடைய தலைவர் வந்து காஜா காலஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இருந்தாலும் நாங்கள் எல்லாரும் ஒரு பிக்கஸ்ட் அலை தான், யாருமே நாங்கள் வந்து பிரிஞ்சிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ட்ரம்போட மிரட்டலுக்கு வந்து இவங்க கொடுத்த ஒரு பதில் மாதிரி இது இருக்கு. அதாவது கட்டார்ல இருக்கக்கூடிய இந்த தோஹால வந்து ஒரு மாநாட்டில் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உக்ரைன் விஷயத்துல எல்லாரும் வந்து நாங்க ஒன்னா தான் நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு, அதாவது உக்ரைனுக்கு ராணுவ ரீதியாகவும் பண ரீதியாகவும் இன்னும் நிறைய உதவியை வந்து எல்லாரும் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம Russia வுக்கு இருக்கிற பலத்தை வந்து யூரோப்பியன் யூனியன் வந்து ரொம்ப ஓவரா எடை போடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கிரிட்டிசிசமும் வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இப்போ இந்த வீடியோல நம்ம நிறைய விஷயத்தை பார்க்கலாம். ஒன்று, அமெரிக்கா இந்த நேட்டோல இருந்து விலகிறதுக்கு முடிவு எடுத்திருக்கா, அப்படி விலக முடியுமா அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாவது, Russia வினுடைய ராணுவ மற்றும் பொருளாதார பலம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது, உக்ரைனுக்கு நிதி, அதாவது Russia வோட சொத்துக்களை முடக்கி வந்து உக்ரைனுக்கு நிதி கொடுக்கறதா இவங்க சொல்றாங்க, அதை எப்படி பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். ட்ரம்ப் நேட்டோல இருந்து விலக முடியும் அப்படின்னா இந்த ஆர்டிகல் ஃபைவ் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். சரி, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கும்போது நமக்கு தெளிவாக தெரியும் யூரோப்பினுடைய நிலைமை என்ன, Russia வோட நிலைமை என்ன, அமெரிக்கா இதுலேருந்து வெளியே வருமா முடியாதா அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. சரி, முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோவினுடைய ஒரு அடிப்படையான பலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கா தான். நேட்டோவை விட்டு அமெரிக்கா விலகுனா ஐரோப்பாவுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு வெற்றிடம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படின்றது பார்க்கப்படுது. சரி, இதோட புள்ளி விவரத்தை நம்ம பார்ப்போம். நேட்டோவோடைய பாதுகாப்பு செலவினுடைய சதவீதம் என்ன அப்படின்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒரு தகவல் படி நான் இதில் கொடுத்துருக்கேன். அதாவது அமெரிக்காவுடைய மொத்த ராணுவ செலவு, அதாவது அமெரிக்கா அவங்களுக்குன்னு பண்ணிக்கூடிய ஒரு மொத்த ராணுவ செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பில்லியன் டாலர். இவங்க தான் உலகத்திலே நம்பர் ஒன்னா வந்து ராணுவத்துக்கு ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஐரோப்பியா வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியாவில் இருக்கக்கூடிய NATO உறுப்பு நாடுகள் வந்து மொத்த செலவு எவ்வளோ பண்றாங்க அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர்னு சொல்லப்படுது. இது வந்து அமெரிக்கா அவங்களுக்கு தனியாக பண்ணிக்கிறது செலவை விட ரொம்ப கம்மி. இதுல அமெரிக்காவோட பங்கு இருக்கு. இந்த நானூற்றி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர்ல வந்து அமெரிக்காவோட பங்கு இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பதினாறு பர்சன்ட் வந்து அமெரிக்கா இதுல போடுது அப்படின்னு சொல்றோம். ட்ரம்ப் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த ஜிடிபியில், அதாவது யூரோப்பியன் யூனியன் அவங்களுடைய ஜிடிபில இருந்து ரெண்டு பர்சன்ட் வந்து நீங்க நேட்டோவுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட்டை வச்சாரு. நேட்டோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாடுகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பர்சன்ட் டார்கெட்டை ரீச் பண்ண நாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினோரு நாடு தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். முப்பத்தி ரெண்டு நாள்ல பதினோரு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரீச் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா இந்த டார்கெட்டை ரீச் பண்ண நாடுங்க வந்து பதினெட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். உக்ரைன் போருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா வந்து ஒரு என்ன சொல்றது வீழ்ச்சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லணும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் பல நாடுங்க வந்து இந்த டார்கெட்டை வந்து தொடரல அப்படின்னு தான் சொல்றாங்க. சரி, இப்போ அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நான் நேட்டோல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாங்க இல்லையா? ஆனால் விலக மாட்டாங்க, பட் அவங்க அந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது இல்லையா? இது மாதிரி ஏற்கனவே அமெரிக்கா மிரட்டிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல டாலர்ஸ் வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்னோவர் அப்படின்னு கூடிய ஒரு அதிபர் வந்து அமெரிக்காவில் இருக்காரு. அவருடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பாஸ்டர் டாலர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸோட இணைந்து செயல்பட மறுத்துச்சு அப்படின்னா, அப்போ வந்து அவங்க பிரான்ஸ் கூட இணைந்து செயல்பட மறுத்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் பட்சத்தில் அமெரிக்கா வந்து ஒரு அக்னாய்சிங் ரிப்ரைசல் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, அக்னாய்சிங் ரிப்ரைசல்னா மன வருத்தத்தோட நாங்கள் வெளியே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் நேரடியாகவே மிரட்டினாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வெளியேறுவோம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே வந்து அமெரிக்கா ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ ட்ரம்ப் நினைச்சா உடனே வந்து இந்த நேட்டோல இருந்து வெளியே வந்துட முடியுமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது கொஞ்சம் நடக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேஷனல் டிஃபென்ஸ் ஆத்தரைசேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க அமெரிக்கால. அது என்ன சொல்லுதுன்னா, ட்ரம்ப் ஒருவேளை நேட்டோவை விட்டு விலக முயற்சிச்சாரு அப்படின்னாக்கா அமெரிக்கா செனட்ல மூணுல ஒரு பங்கு வந்து அவர் பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு இந்த விஷயத்தை கொண்டு போய் வைக்கும்போது மூணுல ஒரு பங்கு மெஜாரிட்டி அவர் எடுத்துட்டு வரணும். அப்படி இருந்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமெரிக்காவில் ஒரு சட்டமே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து ட்ரம்ப் திரும்பவும் அதிபராக வந்தார் அப்படின்னா அவர் இதை வந்து கண்டிப்பா செய்வார், நேட்டோல இருந்து வெளியே வர முயற்சிப்பாரு. அதை தடுக்கிறதுக்கான ஒரு முட்டுக்கட்டை சட்டமாக தான் இதை வந்து நம்ம பார்க்கறோம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா Russia வுடைய ராணுவ மற்றும் பொருளாதார பலத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஐரோப்பா பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஐரோப்பியன் யூனியன் டோட்டலாகவே ஒட்டுமொத்த ஒரு பார்த்தீங்கன்னா அவங்க பணக்கார நாடாக தான் இருக்காங்க. Russia வந்து குறிப்பாக ராணுவத்திலையும் சரி அணு ஆயுதத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்தியாக வந்து அந்த இடத்துல இருக்கு. அணு ஆயுத பலத்தை பொறுத்த வரைக்கும் Russia வந்து தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறது ஒரு நாடாக இருக்கு. ஏன்னா அங்கே ஒரு அதிபர் மட்டும்தான் வந்து அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் பண்றாரு அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ ஒரு டேட்டாவில் இருந்து நம்ம Russia வோட ஆதிக்கம், அதாவது ஐரோப்பா எந்த அளவுக்கு வந்து இருக்கு, Russia எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். ராணுவ செலவு பொறுத்த வரைக்கும் Russia வந்து நூத்தி நாற்பத்தொன்பது பில்லியன் டாலர் வந்து செலவு பண்ணுது. அவங்களோட ஜிடிபில இருந்து ஏழு புள்ளி ஒரு பர்சன்ட் செலவு பண்றாங்க. யூரோப்போடது பார்த்தீங்கன்னா நானூத்தி ஐம்பத்தி நாலு பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து நிறைய நாடுகளுடைய கூட்டம் வந்து இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜிடிபியில வந்து செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து Russia செலவு பண்ணுது. யூரோப்பை பொறுத்த வரைக்கும் சராசரியா ரெண்டு பர்சன்ட். ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாடுகள் இன்னும் ஒரு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கீழே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரம்ப் தான் அதுக்கு ஒரு டார்கெட்டும் வச்சிருக்காரு, ரெண்டு பர்சன்ட் கம்பல்சரி எல்லாரும் ஜிடிபியில் நீங்க நேட்டோவுக்கும் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அணு ஆயுதம் பலம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேல போருக்கு ரெடியா இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள், போருக்கு ரெடி இல்லாம நிறைய இருக்கு. அதாவது வெப்பன் வந்து ரெடி ஃபார் வார்ன்றது தனியா வச்சிருப்பாங்க, ஸ்டாக்ல தனியா வச்சிருப்பாங்க. இது வந்து ரெடி ஃபார் வார் மட்டுமே ஆயிரத்தி ஐநூறு. இது இல்லாம ஏகப்பட்டது வந்து Russia ட்ட இருக்குன்னு பாக்குறோம். ஆனா இந்த பக்கம் யூரோப் சைடு வந்தோம் அப்படின்னா பிரான்ஸ் மற்றும் யூகே மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அணு ஆயுதம் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களோட எண்ணிக்கை வந்து Russia வோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்றோம். அடுத்தது பொருளாதார பலம் ஜிடிபியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்னு புள்ளி எட்டு ட்ரில்லியன் அப்படின்னு சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ராணுவத்துக்கு அதிக செலவாகிறதுனால இந்த ஜிடிபி வந்து கம்மியா இருக்கு Russia வில் அப்படின்னு பார்க்கப்படுது. இவங்க பாத்தீங்கன்னா யூரோப்பு பதினேழு ட்ரில்லியனுக்கு மேல வந்து இருக்காங்க. ஐரோப்பா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார நாடு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனாலும் போருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப கம்மியாக தான் செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரஷ்யாவோட ராணுவ செலவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் முப்பத்தெட்டு பர்சன்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. இது வந்து உக்ரைன் போருக்கு பிறகு Russia தொடர்ந்து தன்னுடைய ராணுவ பலத்தை அதிகரிக்க விரும்புது அப்படின்றத வந்து காட்டுதுன்னு சொல்றாங்க. நடுநிலையா இருக்கக்கூடிய நாடுகள் யூரோப்ல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரியா மாதிரி, ஆஸ்திரியா அப்புறம் சுவிட்சர்லாந்து, மால்டோ இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஐரோப்பியன் யூனியன்ல இருந்தாலும் நிரந்தரமா அவங்க வந்து ஒரு நியூட்ரலை தான் வந்து கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு வார் வந்தாலும் இவங்க அதெல்லாம் இன்வால்வே ஆக மாட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். Russia தாக்குச்சு அப்படின்னா இவங்க வந்து ராணுவ உதவியெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. இதுவும் வந்து யூல வந்து இருக்கக்கூடிய அந்த ஒருங்கிணைந்த பலத்தை வந்து குறைக்கிற ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. இப்போ நம்மளுடைய இன்னொரு விஷயத்தையும் பார்ப்போம். இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது உக்ரைன் நிதி, அதாவது உக்ரைனுக்கு இவங்க எப்படி நிதி தர போறாங்க, ரஷ்யாவுடைய சொத்துக்கள், அதாவது பிரம்மாண்டமான ரஷ்யாவோட சொத்துக்கள் வந்து இங்க இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதை ஃப்ரீஸ் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதாவது ரஷ்யாவுடைய சொத்துக்களை வந்து பயன்படுத்துறதுல உள்ள ஒரு அரசியல் மற்றும் சட்ட சிக்கல்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த சொத்துக்களுடைய கணக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த யூரோப்பியன் யூனியன் மற்றும் வெஸ்ட் கண்ட்ரிகளால் முடக்கப்பட்ட ரஷ்யானுடைய மத்திய வங்கியினுடைய சொத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமா இருநூத்தி தொண்ணூறு பில்லியன் யூரோ அப்படின்னு சொல்றோம். டாலர்ல சொல்ல போனோம்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி பத்து பில்லியன் டாலர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல யூரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இந்த யூரோ கிளியர் அப்படின்ற பெல்ஜியம் பினான்சியல் கிளியரிங் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சுமார் நூத்தி தொண்ணூத்தி நாலு பில்லியன் யூரோ வச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். பெரும்பான்மையான ரஷ்யாவோட சொத்துக்கள் வந்து இந்த பெல்ஜியத்தினோட பேங்க்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. யூஎனுடைய மாற்று திட்டம் என்ன, இந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரஷ்யன் சொத்துக்களினுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டை வந்துட்டு எடுக்காம அந்த சொத்துக்கள்ல இருந்து வரக்கூடிய வட்டியினுடைய வருமானம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் வந்து எடுத்து உக்ரைனோட நிதிக்கு பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விவாதம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த வட்டியிலேருந்து வரக்கூடிய வருமானம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தகவல் படி ஒரு வருஷத்துக்கு சுமார் நாலு பில்லியன்ல இருந்து ஆறு பில்லியன் வரை இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. முதல்ல பெல்ஜியத்தோட எதிர்ப்பை நம்ம பார்க்கலாம். பெரும்பான்மையான ரஷ்யா சொத்துக்களை வச்சிருக்கிறது வந்து பெல்ஜியம் தான். அந்த சொத்துக்களை அடமானமா வச்சு கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது பில்லியன் யூரோ வந்து கடனா வந்து உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கு யூரோப்பியன் யூனியன் திட்டமிட்டிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இதை வந்து நிராகரிச்சிருக்காங்க பெல்ஜியம் அப்படின்னு சொல்லப்படுது. Russia கிட்ட ஒரு சட்ட ரீதியான வந்து இதை எதிர்க்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு பெல்ஜியம் பயப்படுது. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நிதி சந்தையில வந்து ஒரு நம்பகத்தன்மையை வந்து இது பாதிக்கும் அப்படின்ற மாதிரி பெல்ஜியம் பாக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கு பெல்ஜியம் டோட்டலாவே அப்போஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றோம். இங்க ஒரு சுமூகமான முடிவு அவங்களுக்கு வரல. இந்த ஃபண்ட் பண்றதுக்கு ரஷ்யாவோட இருந்து சொத்திலிருந்து வரக்கூடிய வட்டியை எடுத்து உக்ரைனுக்கு செலவு பண்றதுக்கு பெல்ஜியம் தடை போடுறதுனால இதுல ஒரு தீர்வு வரல அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தது இந்த நேட்டோவோடைய ஆர்டிகல் ஃபைவ் அதனுடைய வரலாற்று சிறப்பு மற்றும் இதுல வந்து என்ன சொல்லுது முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த வாருக்கு நேட்டோ ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அதுல இந்த ஆர்டிகல் ஃபைவ் அதிகமா பேசும் அப்படின்னு பார்க்கப்படுது. நேட்டோனுடைய இதயம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறது தான் வந்து அந்த ஆர்டிகல் ஃபைவ் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து எத்தனை முறை இது வரைக்கும் நம்ம ஹிஸ்டரியில பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ் வந்து இது வரைக்கும் ஒரு முறை தான் வந்து பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு உறுப்பு நாடானது ஆயுத தாக்குதலுக்கு உள்ளாச்சு அப்படின்னாக்கா அதை வந்து மற்ற அனைத்து நாடுகளும் சேர்ந்து தங்கள் மீது ஏற்பட்ட தாக்குதலாக கருதணும் அப்படின்னு வந்து இந்த ஆர்டிகல் ஃபைவ் வந்து சொல்லுது. NATO உருவானது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு முறை மட்டும்தான் இந்த ஆர்டிகல் ஃபைவ் வந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நைன் லெவன் அட்டாக் இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல செப்டம்பர் மாசம் பதினொன்றாம் தேதி அமெரிக்காவோட இந்த ட்வின் டவர் மேல ஆப்கானிஸ்தான் தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. ஒசாமா பின் லேடன் தான் அது வந்து பயங்கரமான ஒரு பிளான் பண்ணி நிறைவே நிறைவேற்றுறாரு. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தான் மீது படையெடுக்கிறாங்க. அப்போ வந்து அமெரிக்கா மீது நடத்தப்பட்ட தாக்குதலை வந்து என்டிஆர் NATO மேல நடத்தப்பட்ட தாக்குதலை கருதி எல்லா யூரோப்பிய நாடுகளும் வந்து அமெரிக்காவுக்கு உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ராணுவ ரீதியா அவங்க உதவி வந்து பண்ணாங்க. ஸோ இது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அமெரிக்கா வந்து தன்னுடைய நட்பு நாடுகளுக்கு உதவ மறுத்துச்சு அப்படின்னா அது வந்து இந்த எழுபத்தஞ்சு வருஷமா கடைபிடிக்கப்பட்ட இந்த கலெக்டிவ் டிஃபென்ஸ் அப்படின்ற கொள்கையின் அடிப்படையை வந்து ஒரு ஆட்டங்கான வச்சிடும் அப்படின்ற மாதிரி எல்லா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸும் சொல்றாங்க. ஐரோப்பாவுடைய மொத்த, அதாவது ஒட்டுமொத்த பாதுகாப்பு உணர்வும் வந்து அமெரிக்கானுடைய இந்த ஒற்றை உறுதியில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்க முடியும். ஏன்னா பேஸே வந்து அமெரிக்கா தான். NATO அப்படின்னாலே அதுல மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு நாடு அமெரிக்கா தான். அமெரிக்கா வந்து NATO பேக் பண்ணா மட்டும்தான் Russia த்ரெட்ல இருந்து அவங்க தப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. சரி, இப்போ ஒரு வார் வருது அப்படின்னா ஒரு நாட்டோடைய எக்கனாமி மட்டுமே வந்து பதில் சொல்லுமா, இல்ல வந்து அவங்க கிட்ட இருக்கிற வெப்பன்ஸ் மட்டுமே பதில் சொல்லுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. வெப்பனை ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வார் டைம்ல இமீடியட்டா உடனே அதிகப்படியான ஆயுதங்களை வந்து வழங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். இந்த கெப்பாசிட்டி Russia கிட்ட எப்படி இருக்கு, யூரோப்பியன் யூனியன் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ ஒரு இந்த டேபிள் காலத்தை நீங்க பாருங்க, அதுல உங்களுக்கு தெளிவா புரியும் Russia எந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுது, யூரோப்பியன் யூனியன் எவ்வளவு அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. இப்போ கரண்டா Russia என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு பாருங்க. டேங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட புதிய அல்லது பழைய டேங்கை வந்து புதுப்பிச்சு வந்து Russia ப்ரொடக்ஷன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு வெளியே அனுப்புது அப்படின்னு பாக்குறோம் போருக்காக. ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி வந்து ரொம்ப ரொம்ப குறைவுன்னு அப்படின்னு சொல்றோம். ஜெர்மனியோட லெப்பர்டு டூ எயிட் டேங்க் வந்து சுமார் ஐம்பது வந்து தான் வந்து ஒரு வருஷத்துக்கே இவங்க ப்ரொடக்ஷன் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரான்ஸை பல ஆண்டுகளா வந்து டேங்கே வந்து தயாரிக்கல அப்படின்னு சொல்றோம். அவங்க வந்து பழைய டேங்க்லேயே அப்படியே இருக்காங்க. மாடர்னைஸ் டேங்க் இருக்கு, ஆனாலும் அது இன்னும் பெரிய அளவுல அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது இந்த கவச வாகனம், அதாவது ஆர்மடு வெஹிக்கிள். Russia வந்து மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரத்தி எழுநூறு கவச வாகனத்துல வந்து புதுசோ அல்லது பழசோ வந்து ரீஃபர்மிஷ் பண்ணி இம்மிடியட்டா ஒரு வருஷத்துக்கு அனுப்பிட்டு இருக்கு வாருக்கு அப்படின்னு சொல்றோம். ஐரோப்பா பொறுத்த வரைக்கும் ராணுவ தயாரிப்பு வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா ரஷ்யாவுடைய அளவுக்கு வந்து இவங்க அதிகமா வேகத்துல பண்றது இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி. மேலும் Russia என்ன பண்ணுதுன்னா தன்னோட கிடங்குல இருக்கக்கூடிய இந்த சோவியத் ஏரா டேங்க் வெப்பன்ஸ் இது எல்லாத்தையும் வந்து மாடர்னைஸ் பண்ணி மீண்டும் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றோம். இதனால புதுசா தயாரிக்கக்கூடிய அந்த செலவும் சரி அந்த டைமும் சரி உங்களுக்கு கம்மியாகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்தது முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆள் இல்லாத விமானம் மற்றும் ஏவுகணை, இது ரெண்டு தான் வந்து இன்னைக்கு வார்ஃபேர் வந்து டிசைடே பண்ணுது அப்படின்னு சொல்றோம். மெஜாரிட்டியா இன்னைக்கு ட்ரோன் தான் வந்து மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு பார்க்கப்படுது. நவீன போர்ல வந்து ஒரு முகவரி அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா இந்த ரஷ்யாவுடைய ட்ரோனும் பிளஸ் வந்து ரஷ்யாவுடைய இந்த மிசைல்ஸும் அப்படின்னு தான் சொல்றாங்க. Russia வந்து மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட நீண்ட தூரம் போய் தாக்கக்கூடிய ட்ரோன்களை செய்யுது. ஒரு மாசத்துக்கே ஐயாயிரத்துக்கும் மேல இருக்கக்கூடிய லாங் ரேஞ்ச் ட்ரோன்ஸை வந்து Russia செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிராண்ட் டூ அப்புறம் ஷாஹித், இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து இதெல்லாம் வந்து வடிவமைக்கப்பட்டது ரஷ்யாவில். இது மாதிரியான ட்ரோன் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேல ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கு Russia அப்படின்னு சொல்றோம். ஐரோப்பா வந்து ட்ரோனோட தொழில்நுட்பத்தில் அதிக முதலீடு வந்து செய்யறாங்க. ஆனாலும் உற்பத்தியில வந்து பார்த்தீங்கன்னா பெருசா அவங்க கான்சன்ட்ரேஷன் பண்றது இல்ல, ரொம்ப மெதுவாக தான் அவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எக்ஸாம்பிள் பார்க்கும்போது பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சீசர் ஹவஸ்டர் அப்படியே வந்துட்டு அதை தயாரிக்கிறாங்க. அது வந்து ஒரு மாசத்துக்கு ஆறு யூனிட் தான் வந்து அவங்க தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Russia பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா வந்து தயாரிக்கிறாங்க. அதாவது Russia வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் தயாரிக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு மாசத்துக்கு ஆறு எங்க இருக்கு, ஒரு மாசத்துக்கு ஐயாயிரம் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு வாரோட சினாரியோ வேற லெவல்ல மாத்தும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அடுத்தது மிசைல். மிசைலை பொறுத்த வரைக்கும் நான் என்னென்ன மிசைல்லாம் சொல்லல, பட் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை சொல்றேன். Russia மாசத்துக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட குரூஸ் மற்றும் பலாஸ்டிக் ஏவுகணையை வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டுக்கு பாத்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி நானூறுல இருந்து மூவாயிரம் மிசைல்ஸ் வந்து Russia ப்ரொடக்ஷன் பண்ணுது. மேலும் வந்து நம்ம இதுல என்ன பார்க்கணும்னா ஐரோப்பாவுடைய ராணுவ பலம் வந்து ரஷ்யாவுக்கு முன்னாடி வந்து ஒரு சிதறி கிடைக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா தனித்தனியா ஒரு ஒரு நாடும் வேற வேற மாதிரி இருக்கு, அவங்க பெருசான ஒரு ஒற்றுமையில இப்ப இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. அதை ஒருங்கிணைக்கிறது தான் வந்து அமெரிக்காவோட த ஒரு தலைமை வந்து கண்டிப்பா தேவை. அமெரிக்கா இல்லைன்னா ஐரோப்பிய யூனியன் ரொம்ப பிரச்சனை தான் போகும் அப்படின்னு சொல்றோம். ஐரோப்பா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமியை வந்து பேசினாலும், அதாவது ஒரு சொந்த வலயத்தினுடைய பாதுகாப்பு வலிமையை பத்தி பேசினாலும் நடைமுறையில வந்து அது இன்னும் ஒரு ரொம்ப தூரத்துல தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அமெரிக்கா விலகிச்சு அப்படின்னா Russia பால்டிக் நாடுகள் இருக்கு இல்லையா, இந்த பால்டிக் ஸ்டேட்ஸ்னா எஸ்டோனியா, லாட்வியா, லுத்தானியா, இவங்கெல்லாம் வந்து Russia பார்டர்ல இருக்கக்கூடிய பால்டிக் ஸ்டேட்ஸ், இவங்க மீது வந்து கண்டிப்பா Russia ஒரு ப்ரெஷரை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி யூரோப்பியன் யூனியன் கருதுறாங்க. இது வந்து உலக போருக்கு வந்து வழிவகுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ நான் இதுல இருந்து என்ன சொல்றேன்னா, என்னதான் வந்து யூரோப்பியன் யூனியன் ரஷ்யாவோட பணக்கார நாடா இருந்தாலும் கண்டிப்பா அவங்க பணக்கார நாடா தான் இருப்பாங்க. ஏன்னா Russia அந்த காலத்துல இருந்தே சாங்ஷன்ஸ் தான் இருக்கு. நிறைய சாங்ஷன் பண்ணி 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 அவங்களோட எக்கனாமியை வந்து குறைச்சி வச்சிருக்காங்க. ஆனா Russia வந்து முழுக்க முழுக்க ஒரு செல்ஃப் ரிலையண்டான கண்ட்ரி. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் மற்ற நாடை பெருசா அவங்க சார்ந்து கிடையாது. அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது Russia மாதிரி ஒரு மிக, அதாவது நிலப்பரப்புலையும் ரொம்ப பெருசு, மேன் பவர்லையுமே பெருசு, அது இல்லாம டெக்னாலஜிலையும் வந்து இவங்களுக்கு ஈக்குவலா ஓரளவுக்கு வந்துட்டு தான் இருக்கு. அது இல்லாம இந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிலாம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி Russia கிட்ட. அது போக ரொம்ப முக்கியமா அணு ஆயுதம் வந்து அமெரிக்காவுக்கு ஈக்குவலா அவங்ககிட்டயும் இருக்கு. அமெரிக்கா ஒரு பெரிய நாடு அப்படின்போது அவங்களுக்கு ஈக்குவலா Russia அதிகமா இருக்கு. ஸோ ரஷ்யாவை வந்து இவங்க தோக்கடிக்கணும் அப்படின்றது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயமா தான் நம்ம இங்க பாக்குறோம். யூரோப் வந்து Russia கிட்ட இணக்கமான சுச்சுவேஷனை தான் கொண்டு போகணுமே தவிர இந்த மாதிரி எதிர்த்து நின்று அவங்க போரிட்டு ஜெயிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களால ஜெயிக்கவே முடியாது. இதை வந்து ஹிட்லரே ட்ரை பண்ணிட்டாரு, ஹிட்லராலே அப்போ முடியல. ஸோ அதனால Russia கிட்ட யூரோப்பு கண்டிப்பா வந்து ஒரு இணக்கமான சுச்சுவேஷன்ல போய் சமாதானமா போய் தான் அவங்க வந்து இந்த விஷயத்தை சாதிக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, இந்த காஜா காலிஃப் பயப்படுறது என்ன அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவை நம்ம யூரோப்பியன் யூனியன் வந்து ரொம்ப மிக மிகப்படுத்தி பார்க்குது, Russia பார்த்து பயப்படுது அப்படின்னு இன்டைரக்டா அவங்க சொல்றாங்க. கண்டிப்பா அவங்க சொல்றது வந்து சரியான விஷயம் தான். ரஷ்யாவை மிகப்படுத்தி தான் அவங்க பார்க்கணும். அது ஒரு சக்தி வாய்ந்த பலம் பொருந்திய ஒரு நாடுன்றதை யாருமே மறந்துடக்கூடாது. ஓகே நமக்குள்ள வீடியோ கண்டிப்பா இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.